கேட்டு இருப்பீங்கல்ல அவர் வந்து மனசார வாழ்த்திருக்காரு ரஜினி சாரு சோ குரு சோ அவரு அவருடைய வாழ்த்து வந்து எனக்கு பயங்கர உற்சாகத்தை கொடுத்துருக்கு அவரு என்னுடைய நன்றி

மக்கள் அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காரு அவரும் மக்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க அவர் வந்து எதுல வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற பயணிப்பீங்களா நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன் எதுவுமே இல்லைங்க சோ இது வந்து அது வந்து இப்போ பாருங்க ரெண்டு கை கால் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை பட் அவங்க அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அதை பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயிலுன்றதுல ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு படிக்கட்டாக தான் எடுத்துக்கணும் விஜய் சார் டுவெல்த் மூணு ரேங்க் எடுத்தவங்களுக்கு ஆனர் பண்றாங்க நீங்க பார்த்து பண்ணலாங்க பார்த்து பண்ணலாம் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ